பார்க்கலாம். நம்ம நிறைய பேர் நம்பிட்டு இருக்க மாதிரி தடாலடியா மாத்திரைகள்னால உடல் எடையை குறைக்கவே முடியாது. நீங்க யாராவது ஒரு 2 மாத்திரை ஒரு மாசம் சாப்பிட்டா உடல் எடை குறையும்னா நம்பவே வேண்டாம். அப்படி ஒரு மருந்து இருந்ததுன்னா இன்றைக்கு எல்லா பணக்காரர்களும் நல்லா மெலிஞ்சிருப்பாங்க. எல்லா நபர்களும் யாரெல்லாம் வந்து மெலியணும்னு நினைச்சாங்களோ கூட 2 பாக்கெட் வாங்கி சாப்பிட்டு மெலிஞ்சிருவாங்க. அப்படி வாய்ப்பே கிடையாது. யார் ரொம்ப அக்கறைப்படுகிறார்களோ, யார் ரொம்ப மெனக்கெட்டு நல்ல உடல் பயிற்சி செய்து வருகிறாங்களோ, யார் மிகச்சிறந்த அளவுல உணவு கட்டுப்பாடு வைக்கிறாங்களோ அவர்களால் மட்டும்தான் உடல் எடை குறைக்க முடியும். அப்புறம் இன்னொரு விஷயம், ரொம்ப தடாலடியா எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறதும் முட்டாள்தனமான ஒரு விஷயம். நம்ம உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா உடல் எடை ஏறும் பொழுது அந்த ஏறிய உடல்வாகிக்கு ஏற்றால்படியான ஒரு இயங்கியலை வந்து நம்ம உடம்பு ஏற்படுத்தி வச்சிருக்கோம். அப்போ வந்து தடால்னு ஒரு 15 நாள்ல 10 கிலோ குறைக்கிறேன், இல்லை ஒரு மாசத்துல 20 கிலோ குறைக்கிறேன்னு ஆரம்பிக்கும் பொழுது ஒரு மெட்டபாலிக் ஷாக் வந்து உடலுக்கு ஏற்படும். அப்போ அதை வந்து ஈடு கொடுக்க முடியாமல் இருக்கும்போது சில நேரங்களில் நோய் நிலைக்கு கூட அது அழைத்து செல்லலாம். அதனால வந்து தடாலடியான ஒரு உடல் எடை குறைப்புக்கு நம்ம எப்பவுமே நுழையக்கூடாது. கம்ப்ளீட்டாக பட்டினி கிடக்கிறேன், நான் எதையுமே சாப்பிடாம இருந்து பண்றேன்னு சொன்னா உடல் எடை குறையலாம், ஆனால் கூடவே நோயும் வந்து நம்மளோட ஆயுள் காலமும் குறைஞ்சு போயிடும். அதனால வந்து ரொம்ப கவனமா படிப்படியா நம்ம வந்து புரிந்து கொண்டு என் உடல் எடை எதனால் ஏறியது, என்ன நோய் இதுக்கு பின்னணியில இருக்கு, இல்லை நோயெல்லாம் இல்லை நம்மளுடைய உணவு கட்டுப்பாடு தான் சரியா இல்லைன்னா நான் எதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப ஆழமான நுண்ணிப்பான கவனத்தை எடுத்துக்கொள்ளணும். இல்லைன்னா அதற்குன்னு உரிய ஒரு மருத்துவர்களிடையோ இல்லைன்னா ஒரு உணவியலாளர்கிட்டயோ நல்லா கலந்து ஆலோசித்து சரியான பட்டியலை வச்சுக்கிட்டு படிப்படியா குறையிறது தான் ரொம்ப சரியான விஷயமா இருக்கும். பொதுவா நிறைய மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, தினம் நான் ஓட்ஸ் கஞ்சி சாப்பிட்றேன் சார், அதனால உடல் எடை குறையவே இல்லை, ஓட்ஸ் சாப்பிட்டா உடல் எடை குறையும்னு நிறைய படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு தானியமும் தனியாக போய் சாப்பிட்ட உடனே டக்குன்னு உடல் எடையை குறைக்காது. அதுவும் ஒரு மருந்து கிடையாது. ஓட்ஸ் ஒரு நல்ல தானியம் தான். ஆனால் நம்ம அதை விட சிறந்த பல சிறுதானியங்கள் நம்ம ஊர்லேயே நிறைய இருக்கு. ஓட்ஸ் ஏன் நல்லதுன்னு சொல்றாங்கன்னா, அதுல நிறைய 16% புரதம் இருக்கு, அதுல நிறைய பீட்டா குளுக்ககான்னு ஒரு நார் பொருள் இருக்கு, அது சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. அதற்கு இணைய வெந்தயத்தை எடுத்தீங்கன்னா அதுல பீட்டா மனான்னு ஒன்று இருக்கு. சேம் பீட்டா குளுக்கான் எப்படி இருக்கோ அதே மாதிரி பீட்டா மனானும் அதே சத்து உள்ளதுதான். அப்ப நம்ம வெந்தயத்தை நம்ம வந்து வெந்தய களியாவோ இல்லைன்னா சாப்பாட்டுல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வெந்தய பொடி எடுத்தாலே அது நமக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி புரதம்னா இதுல தான் வரணும்னு இல்லை, வேறு உணவுகள்ல இருந்தும் நம்ம எடுக்கலாம். அப்படியே நம்ம இன்னொரு விஷயம் எடுத்து பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஓட்ஸ் சாப்பிட்டோம்னா நம்ம ஓட்ஸ் இங்கே எந்த காலத்துலையும் நம்ம பயிரிட முடியாது. அதை வந்து வெளிநாடுகளில் ரஷ்யால இருந்தும் ஃபின்லாண்ட்ல இருந்தும் ஆஸ்திரேலியால இருந்தும் தான் நம்ம இறக்குமதி பண்ணியாகணும். நம்ம உள்ளூர் உணவுகள்லேயே அவ்வளவு சத்துக்கள் இருக்கும் பொழுது ஏதோ வெளிநாட்டு உணவு சாப்பிட்டு தான் நம்ம உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறது வந்து தவறான ஒரு விஷயம். எப்படி நம்ம உணவை திட்டமிடணும் அப்படின்னா வந்து ஒரு நாளைக்கு சாதாரணமாக 2400 2300 கலோரி தேவைப்படுகிற இடத்துல நம்ம படிப்படியாக ஒரு 1800 கலோரி அல்லது ஒரு 1600 கலோரி இல்லைன்னா ஒரு 1400 கலோரின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உடலுக்கு தேவையான ஆற்றலை உணவின் மூலம் பெறாமல் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற தொப்பையிலையும் சதைகள்லையும் ஸ்டோர் பண்ணியிருக்கிற கொழுப்பை கரைத்து கொண்டு வரும்படியான ஒரு உணவு திட்டத்துக்குள்ள வரணும். அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில எழுந்த உடனே ஒரு காஃபி குடிச்சாதான் ஆச்சுன்னு இல்லாமல், இல்லை காலையில் எழுந்த உடனே பால் குடிக்கிற பழக்கம்னா பால் தான் சேர்க்கணும் இல்லாமல், நல்ல ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான தண்ணீரில் ஒரு அரை ஸ்பூன் தேனும் கொஞ்சம் போல் எலுமிச்சம் பழ துளிகளும் விட்டு அந்த பானத்தை காலையில் குடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம். ஒரு 7:30 மணிக்கோ 8 மணிக்கோ பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கணும்னா அதில் நல்ல சிகப்பரிசி அவல் கொஞ்சம் எடுக்கலாம், ஊற வச்சு அவல் கொஞ்சம் எடுத்துக்கொள்ளலாம், நிறைய பழத்துண்டுகள் எடுத்துக்கொள்ளலாம். நிறைய வந்து இல்லைன்னா நல்ல சிறுதானியத்தில் செய்த இட்லி சாப்பிடலாம், தினையரிசி பொங்கல் சாப்பிடலாம். அதே சிறுதானிய இட்லி சிறுதானிய பொங்கல்ல நிறைய பேர் இன்னைக்கு வந்து அதில் நிறைய நெய்யை ஊற்றி நிறைய முந்திரி பருப்பு போட்டு எப்படியோ பொங்கல் மாதிரியே அதை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. அது தவறான ஒரு விஷயம். அப்போ அதில் இருக்கிற கூடுதல் கலோரி போய் சேரத்தான் செய்யும், எடை கூட தான் செய்யும். அப்புறம் நான் தினைப்பொங்கல் சாப்பிட்டேன் எனக்கு வெயிட் குறையலன்னு சொல்றதுல அர்த்தமே இல்லை. அதனால தினையரிசி பொங்கலை பாசிப்பருப்பு போட்டு தினையரிசியோட சேர்த்து நெய் சேர்க்காமல் நிறைய மஞ்சள் தூள் போட்டு நிறைய மிளகு தூள் போட்டு சீரகத்தை அதில் சேர்த்து அப்படி ஒரு பொங்கல் செஞ்சு கொஞ்சம் அளவில் சாப்பிட்டா நிச்சயமா எடை கூடாது. அதோட சேர்த்து நிறைய பழத்துண்டுகள் எடுத்துக்கணும். காலையில உணவுனாலே நல்ல ஆவியில வெந்த உணவு, கொஞ்சம் பழத்துண்டுகள் எடுத்துக்கொள்ளணும். உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க மிகச்சிறிய அளவில், சாதாரணமாக நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம்னா ஒரு காய்கறிக்கு ஒரு கப்பில் வைக்கிறாங்க இல்லையா, அந்த கப் அளவுக்கு 1 இல்லை 1.5 கப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி பொங்கலோ இல்லை உப்புமாவோ எடுத்துக்கொள்ளலாம். நிறைய பழங்கள் எடுத்துக்கணும். அதுக்காக பட்டினி கிடக்க வேண்டியதில்லை. அது பசி குறைக்கிறதுக்கு வந்து நிறைய பப்பாளி துண்டு, கொஞ்சம் சிவப்பு கொய்யா பழம் இது மாதிரி எடுத்துக்கொள்ளணும். 11 மணி அளவில் வந்து நல்லா பச்சை தேநீர் குடிக்கலாம். அந்த பச்சை தேநீருங்கிற கிரீன் டீல அதில் இனிப்பே சேர்க்காமல் சாப்பிடலாம். ஈவன் தேன் கூட இல்லாமல் பச்சை தேநீர் எடுத்துக்கொள்ளலாம். மதிய உணவுக்கு முன்னாடி, மதியம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் வெந்தயத்தை நல்லா வறுத்து பொடி செய்த வெந்தயத்தை ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கணும். ஏன்னா வெந்தயத்தை சாப்பிட்ட உடனே என்ன ஆகும்னா அதில் இருக்க நிறைய நார் பொருட்கள் வந்து ஒரு தீவிர பசியை குறைக்கும். கூடவே அதில் இருக்கிற அந்த கரையும் நார்கள்லாம் பார்த்தீங்கன்னா இரத்த கொழுப்பையும் கரைச்சிட்டு வரும். அதுக்கப்புறம் வந்து நிறைய காய்கறிகளை தட்டில் முதல்ல காய்கறியை தான் போடணும். ஒரு அவரைக்காய் வீட்டில் செஞ்சுருக்கீங்க இல்லை வெண்டைக்காய் பொரியல் செஞ்சுருக்கீங்கன்னா முதல்ல நிறைய அவரைக்காய் வெண்டைக்காயை போட்டு அதை சாப்பிடணும்.
அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக சாதம், அந்த சாதமும் வந்தீங்கன்னா அந்த சின்ன கப் அளவுக்கு 2 கப்போ இல்லை 2.5 கப்போ எடுத்துக்கிட்டு அந்த சாதத்தில் சாப்பிடக்கூடிய அந்த குழம்பு காயில் நிறைய எண்ணெய் இருக்கக்கூடாது. நீங்கள் நல்லா வீட்டில் செய்கிற குழம்பு, வத்த குழம்பு நிறைய எண்ணெய் போட்டு செஞ்சுட்டு அதை கொஞ்சமாக எடுத்தாலே அதில் நிறைய கலோரி கிடச்சிடும். அப்போ நிறைய கீரை கூட்டு, பருப்பு பாசி பயிரில் செஞ்ச குழம்பு, அதிக கொழுப்பு இல்லாத காய்கறிகளை செஞ்ச உணவை குழம்பு வச்சு குழம்பு சாதம் சாப்பிட்டுக்கணும். நிறைய மோர் குடிக்கணும், நிறைய ரசம் குடிக்கணும். ரசத்துக்கும் மோருக்கும் சாதம் போட்டு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. அதை வந்து முதல்ல நல்லா ரசத்தை எடுத்துக்கொள்ளலாம், கூட மோர் நிறைய எடுத்துக்கொள்ளலாம். அப்புறம் மாலை வேளையில திரும்பவும் நல்ல ஏதாவது இளநீரோ பழச்சாரோ இல்லை கிரீன் டீயோ எடுத்துக்கொள்ளலாம். கூடவே கொஞ்சம் போல சுண்டல் மாதிரியான உணவு எடுக்கலாம், அவல் கொஞ்சம் எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் என்ன பண்ணும்னா இரவு நேர பசியை கொஞ்சம் மட்டுப்படுத்தும். அதுக்கப்புறம் இரவுல சாப்பிடும் பொழுது கேழ்வரகு உப்புமா, நல்ல ஒரு எண்ணெய் சத்து இல்லாத சப்பாத்தி, இல்லைன்னா கேழ்வரகு ரொட்டி, அந்த மாதிரி கொஞ்சம் பச்சரிசி, இந்த மாதிரி அரிசி நெல்லரிசி இல்லாம சிறுதானியத்துல செய்த உப்புமா, தோசை, இந்த மாதிரி விஷயங்களை ஈவினிங்ல எடுத்துக்கணும். இது மாதிரியான உணவு திட்டத்தை நம்ம வந்து பழக்கிட்டே வந்தோம்னா படிப்படியா உடல் எடை குறையும். ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, வாரத்துக்கு ஒரு நாள் வெறுமன பழத்துண்டுகள் மட்டுமே சாப்பிட்றதுன்னு ஒரு பழக்கம் வச்சுக்கணும். காலையில கொஞ்சம் 2-3 கொய்யாப்பழம், மதியத்துல நிறைய பப்பாளி துண்டுகள், சாயந்தரம் வந்து ஒரு அன்னாசி பழச்சாரோ ஏதோ ஒன்று, இரவுல மீண்டும் வந்து கொஞ்சம் ஒரு சிறு வாழைப்பழம். வாழைப்பழம் சாப்பிட்டா வெயிட் போட்டுருன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. சின்ன வாழைப்பழத்துல வெறும் 40 கலோரி தான் கிடைக்கும். அது ஒரு இட்லிக்கும் குறைவானது தான். அந்த மாதிரியான சின்ன வாழைப்பழமும் கூட கொஞ்சம் கொய்யாப்பழமும் சாப்பிட்டா பசி நல்லா அடங்கும். ஒருவேளை இதை பழகி கொண்டிருக்கக்கூடிய காலத்துல ஒரு மாதிரி பசி அடங்கலை, ரொம்ப வெல வெலன்னு வருது, ரொம்ப வேலை செய்ய முடியலன்னு வரும் பொழுது லைட்டா வந்து எண்ணெய்கள் இல்லாத ஒரு கேழ்வரகு தோசையோ அடையோ வந்து ஒரு வேளை எடுத்துக்கிறதுல பெருசா தப்பு இல்லை. அந்த மாதிரி எடுத்துட்டு அப்புறம் அதை பழகி கொள்ளணும். இது மாதிரி நம்ம படிப்படியாக இந்த உணவுல அக்கறையோடு இருந்துட்டு வாரத்துக்கு ஒரு நாள் பழத்துண்டுகள், அப்புறம் வாரம் ஒரு நாள் வெறும் பழச்சாறுகள் மட்டும் எடுக்கிறது, இப்படியே கொண்டு வந்தோம் அப்படின்னா மாதத்துக்கு 2.5 கிலோ 3 கிலோ நிச்சயமாக குறையும். அந்த மாதிரி 2.5 கிலோ 3 கிலோ வந்து ஒரு 2 மாதம் 3 மாதத்துல குறைஞ்சதுனாலே ஒரு 6 மாத காலத்துல நிச்சயமா 12 கிலோ 10 கிலோ வெறும் உணவு திட்டத்தின் மூலமாகவே குறையும். இந்த உணவு திட்டத்தை வச்சு குறைக்கும் பொழுது சிறிதளவு உடல் பயிற்சியும் கண்டிப்பா வேணும். இல்லைன்னா உடல் வந்து நல்லா தொள தொளன்னு ஆகுமே ஒழிய நல்லா ஃபிட்டா வராது. அப்போ நல்லா தொடைப்பகுதி மசிலை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு ஹாம்ஸ்ட்ரிங் எக்ஸசைஸ் பண்றது, அப்டமினல் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்றது, பேக் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்றது, இது மாதிரி எக்ஸசைஸும் சேர்ந்து செய்து கொண்டே வரணும். எந்த காரணம் கொண்டும் பட்டினியாவே கிடக்கூடாது. நிறைய பேர் காலையில சாப்பிடவே மாட்டாங்க, எடை குறைக்கணும். காலையில எடை குறைக்கணும்னு சாப்பிடாம இருந்தா நிறைய பேருக்கு பித்தப்பையில கல் வந்துடும்.
பித்தப்பையில் அப்புறம் கல் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அதனால் ஒரு வலி வந்ததுன்னா ஒரு வேளை அதற்கு வைத்தியம், அதற்கு ஒரு வேளை அறுவை சிகிச்சைன்னு ஏதாவது ஒன்று தேடிக்கிட்டே போயிடும். ஸோ அதனால் ரொம்ப கட்டுப்பாடான உணவு திட்டம் வைத்து கொண்டால் மட்டும்தான் உடல் எடையை நல்லா குறைக்க முடியும். இதோட சேர்த்து பொதுவாக உடல் எடை குறைக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா கொடம்புளியில் நல்லா சாதாரண புளிக்கு பதிலாக அந்த கார்சீனியா கம்போஜியான்னு சொல்லக்கூடிய கொடம்புளியை கரைச்சி, சாதாரணமாக மலபார் புளின்னு சொல்லுவாங்க, மீன் குழம்புலாம் செய்வாங்க, அந்த புளியை கரைச்சி பயன்படுத்துறது, வெள்ளைப்பூண்டு நிறைய சேர்த்துக்கொள்றது, வெங்காயம் நிறைய சேர்த்துக்கொள்றது, வெந்தயத்தை பொடித்து வைத்து வெந்தயம் நிறைய சேர்த்துக்கொள்றது, இதெல்லாம் தினமும் உணவுல சேர்த்து கொண்டே வந்தோம்னா மெல்ல மெல்ல சரியான உடல் எடை குறையும். அப்படி உடல் எடை குறைந்தால் மட்டும்தான் மீண்டும் அது கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்காது. இல்லை தடாலடியாக குறைச்சோம்னா எப்படி இறங்குச்சோ அதே மாதிரி அடுத்த 2 மாசத்துல ஏறிடும். இந்த மாதிரி உங்களுடைய உணவு திட்டத்தை வைத்து உடல் எடையை குறைச்சோம் அப்படின்னா கண்டிப்பா ஆரோக்கியம் என்றைக்கும் நிலை பெற்று உங்கள்கிட்ட இருக்கும்.